தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளின் முக்கிய ஆலயங்களில் குடமுழுக்கு விழா பக்தர்கள் கடலுக்கு நடுவே நடைபெற்றது. இதுகுறித்த செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் ஆலயம் அருகே சின்னமலையில் அமைந்துள்ள யோக நரசிம்மர் ஆலயத்தின் கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் ஒரு கோடி ரூபாய் செலவில் புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு யாகசாலைகள் அமைத்து பூஜைகள் நடைபெற்று வந்தன. இதையடுத்து சிறப்பு வாத்தியங்கள் முழங்க கலசங்களுக்கு வேத விற்பனர்கள் புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகம் செய்வித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் திருக்கோயில் புதனுக்கு உரிய தலமாக விளங்குகிறது. இந்த கோயில் கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக கிழக்கு கோபுர வாசல் அருகே பிரம்மாண்டமான தொன்னூற்றைந்து யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு யாகசாலை பூஜை நடைபெற்றது. இன்று எட்டாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று சிவாச்சாரியார் கோபுர கலசங்களில் புனித நீரை ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் பவானி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள பவானீஸ்வரர் கோயில் திருப்பணிகள் நிறைவுற்று கும்பாபிஷேக விழா இன்று விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக நான்கு கால யாக பூஜை நடத்தப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க விமான கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மூலவர் பவானீஸ்வரர் உடனமர் பவானி சங்கரி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு புனித நீர் ஊற்றி மகா அபிஷேகம் நடைபெற்றது. கோவிலை சுற்றிலும் திரண்டிருந்த பக்தர்கள் மீது புனித தீர்த்தம் தெளிக்கப்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூர் அருகே பெருஞ்சேரி கிராமத்தில் உள்ள தாருகா வனத்து சித்தர் பீடத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஐம்பத்து நான்கு அடி உயர சிவன் வடிவ கோயிலில் குடமுழுக்கு விழா இன்று நடைபெற்றது. இதனை முன்னிட்டு வீரச்சோழன் ஆற்றிலிருந்து புனித நீர் யானைகள் மேல் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு யாகசாலையில் அமைத்து புனித வேள்விகள் நடைபெற்றன. இன்று யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்த நிலையில் மங்கள வாத்தியங்கள் முழங்க ஐம்பத்து நான்கு அடி உயர சிவன் வடிவ ஆலயத்தின் மேல் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒரே கல்லினால் செய்யப்பட்ட லிங்க திருமேனிக்கு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது.
தென்காசி மாவட்டம் கடையம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த நித்திய கல்யாணி அம்மாள் சமேத வில்வவனநாத சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதற்காக நான்கு ஆறு கால யாக பூஜைகள் நடந்து வேத மந்திரங்கள் முழங்க பஞ்சவாத்தியங்கள் இசையுடன் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
एकाहुतिः सत्येन रजसा वर्तमानो।
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அருகே பிரசித்தி பெற்ற வல்லக்கோட்டை முருகன் கோவில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாயில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இதையடுத்து பதினேழு ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அறுபது யாக குண்டங்கள் அமைக்கப்பட்டு நூற்றி எட்டு சிவாச்சாரியார்களும் ஒன்பது ஓதுவார்களும் இணைந்து யாகசாலை பூஜைகள் நடத்தினர். அதைத் தொடர்ந்து இன்று காலை புனித நீர் கோபுர கலசங்களில் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது.